திருவள்ளூர் அருகே அரசு பள்ளி மாணவிகள் தங்களின் பெற்றோர்களுடனும் பள்ளியின் முன்னாள் மாணவிகளுடனும் சேர்ந்து வீதியில் இறங்கி நடத்திய மறியல் போராட்டமும் அதன் பின்னணியும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவள்ளூர் அடுத்த செவ்வாய்ப்பேட்டை அரசினர் ஆதி திராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவிகளால் நடத்தப்பட்ட போராட்டம்தான் இது. மாணவிகளின் இந்த போராட்டம் மாவட்டத்தையே பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கும் நிலையில் இதன் பின்னணி காரணம் பலரையும் ஏறிட்டு பார்க்க வைத்திருக்கிறது. பள்ளி மாணவிகளிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு போக்சோ பிரிவின் கீழ் கைதான இரு ஆசிரியர்களையும் விடுதலை செய்யுமாறு அதே பள்ளி மாணவிகள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் மாணவிகளின் பெற்றோர்களும் பங்கேற்றிருப்பது பெரும் பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த பரபரப்பு கடந்த ஜூன் ஒன்றாம் தேதியே ஆரம்பமாகி இருக்கிறது. அதுவும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜிடம் இருந்து. கடந்த ஒன்றாம் தேதி செவ்வாய்பேட்டை ஆதி திராவிட பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு நடத்திய அமைச்சரிடம் இந்த பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு ஒரு சில ஆசிரியர்கள் பாலியல் தொல்லைகள் கொடுப்பதாக ரகசியமாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவகாரம் அடுத்த கணமே மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு செல்ல பள்ளி மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகள் விரைந்து விசாரணையை நடத்தினர். தொடர்ந்து பள்ளி மாணவிகளுக்கு குட் டச் பேட் டச் குறித்தான பாடமும் அதிகாரிகள் மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போது பள்ளியின் கணித ஆசிரியர் ஜெகதீசன், சமூக அறிவியல் ஆசிரியர் பிரேம்குமார் ஆகியோர் தங்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக கூறி மாணவிகள் சிலர் அதிகாரிகளிடம் புகாரளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளி மாணவிகளின் புகாரையும் மேற்கொண்ட விசாரணையையும் அறிக்கையாக தொடுத்து மாநில ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநரகத்திற்கு அதிகாரிகள் சமர்ப்பித்த நிலையில் இரு ஆசிரியர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆசிரியர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில்தான் அதே பள்ளி மாணவிகளின் கைது செய்த ஆசிரியர்களை விடுதலை செய் என்ற தலைப்பில் இந்த போராட்டம். போராட்டத்தில் மாணவிகளுடன் சேர்ந்து அவர்களின் பெற்றோர்களும் தங்களின் குழந்தைகளுக்கு ஆதரவாக பங்கேற்று கைது செய்யப்பட்டிருக்கும் ஆசிரியர்களை விடுதலை செய்து உடனடியாக பணியில் சேர்க்கும்படி வலியுறுத்தியது பலரையும் ஏறிட்டு பார்க்க வைத்தது.
அந்த பொண்ணு அப்படி சொல்லிச்சுனோ தெரியல. எங்க சார் மேல எங்களுக்கு ஃபுல்லாவே நம்பிக்கை இருக்கு. அந்த பொண்ணு பண்ண ஒரு சின்ன தப்பால மொத்த ஸ்டூடெண்ட்மே இப்ப பாதிக்கிறாங்க.
அவங்க எங்க யார்கிட்டயுமே விசாரிக்கல. ஒரு பொண்ணு சொன்னதுக்காக அரெஸ்ட் பண்றாங்க. யார்கிட்டயுமே விசாரிக்காம எப்படி சார் அரெஸ்ட் பண்றாங்க? விசாரிக்காம அ- அடிச்சிருக்காங்க. அவங்க எப்படி அடிக்கலாம் சார்?
கொரோனா கூட அவர் தொட்டு பார்க்க மாட்டாரு. யாருன்னா பசங்களை விட்டு தான் தொட்டு பார்க்க மாட்டாரு. அவர் எதுக்கு தான் கூட்டு போய் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. எங்க சார் எங்களுக்கு வேணும். எங்க சார் எங்களுக்கு திருப்பி தாங்க. நீங்க பொய்யான கேஸ் போட்டு எதுக்கு உள்ள தள்ளி இருக்கீங்க? பொண்ணுக்கு அடிபட்டு ஓவரா ரத்தம் போச்சு. அதை தூக்குறதுக்கு அவர் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கிட்டே போனார். ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடுச்சுன்னு. அப்படிப்பட்டவரே இது மாதிரி பொய் கேஸ் கொடுத்து எதுக்கு உள்ள தள்ளுறாங்கன்னு தெரியல. அவர் அவர் நல்லவரு. எங்களுக்கு அவர் வேணும். அவர் வந்தா தான் நாங்க இங்க ஏத்து போவோம். அவர் எங்களுக்கு வேணும்.
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல நான் படிச்சேன். அப்ப ரெண்டு சாருமே தங்கமானவங்க தான். அவங்க மேல ஸ்கூலும் சப்போர்ட்டா தான் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கவங்க உள்ள இருக்கவங்க ஏதோ ஒரு வேலை பண்ணி அவர் மேல பொய் கேஸ் கொடுத்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இவர்களுடன் சேர்ந்து பள்ளியின் முன்னாள் மாணவிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டது விவகாரத்தை மேலும் சூடாக்கிய நிலையில் அப்பகுதியின் போக்குவரத்து ஸ்தம்பித்து போனது. பாலியல் குற்றச்சாட்டில் கைதான இரு ஆசிரியர்களில் கணித ஆசிரியரான ஐம்பத்து ஒன்பது வயதான பிரேம்குமார் அடுத்த ஆண்டு ஓய்வு பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இரு ஆசிரியர்களும் தங்களின் பாடங்களில் வருடம்தோறும் எண்பது சதவீதத்திற்கும் மேல் தேர்ச்சி விகிதம் காட்டி வந்ததாகவும், இதனால் ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் சக ஆசிரியர்கள் மூலம் தவறான புகார் அளிக்கப்பட்டு இருவரும் சிக்க வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.